இலங்கையின் புலனாய்வு பிரிவினர் என்று கூறுபவர்கள் நாங்கள் ஒரு இறைமையுள்ள நாட்டில் இருந்து ஜனநாயக வழியிலே செயல்படுவதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கிறார்கள். இப்போ கடற்றொழில் சமூகம் அல்லது ஒரு சிவில் சமூகமாக செயல்படுறாக்கள்ன்ற கருத்து சரியா, ஒரு கடற்றொழில் அமைச்சு சொல்கிற கருத்து சரியா, இதில் உண்மை எது பொய் எதுன்று ஒரு ஆய்வான ஒரு அறிக்கையை இந்த ஊடகங்கள் வெளிக்கொண்டு வர வேணும். இன்றைக்கு சீனாவில் இருந்து மீன் இறக்குமதி செய்த போது இலங்கை இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் ஒரு கிலோ சூடையின் விலை 30 ரூபா, கும்பலாவின் விலை 100 ரூபா, 150 ரூபா. அப்போ இதை 250 ரூபாய்க்கு மண்ணெண்ணெயை தந்துட்டு 150 ரூபாய்க்கு மீன் எடுத்தால் எப்படி ஒரு கடற்றொழில் சமூகம் உழைச்சி வாழுறது? இந்த கடல் அட்டை சாதகமா பாதகமா அல்லது இது தொடர்பான ஒரு ஆய்வை செய்து அறிக்கையை வெளிப்படுத்துங்கள் என்று கடற்தொழில் பீடத்தில் கேட்டபோது அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்க இல்லை. தற்பொழுது வருகிற புது சட்டத்தில் இந்த கடற்றொழிலில் ஈடுபடுவதற்கு இலங்கையினுடைய பணிப்பாளர் நாயகத்தை சர்வ அதிகாரியாக்கி அவர்கிட்ட அனுமதி எடுத்துன்னு வந்தால் சரி, இங்கே சங்கமும் தேவையில்லை, சமாசமும் தேவையில்லை, கடற்றொழிலாளர்களும் தேவையில்லை. எங்களுடைய கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே நாங்கள் சிவில் சமூகத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் பெரும்பாலான சிவில் சமூகங்கள் எங்களுடைய பிரச்சினைக்கோ எங்களுடைய போராட்டங்களுக்கோ ஆதரவு வழங்குவது என்பது மிக குறைவாக இருக்கிறது. என்னுடைய பெயர் ஆனா அன்னராசா. நான் ஊர்காவற்றுறை கடற்றொழில் சமாசத்தினுடைய செயலாளரும் வடமாகாண கடற்றொழில் சமாசங்களை ஒன்றிணைத்து கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனைக்காக கடந்த 2012ஆம் ஆண்டிலே இருந்து நாங்கள் ஒரு சிவில் சமூகமாக கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனை, அத்துமீறிய கடற்றொழிலாளர்களின் வருகை, வெளிநாட்டு படகுகளின் வருகை, தென்னிலங்கை மீனவர்களுடைய வருகை, கடற்றொழிலாளர்கள் சட்டம், கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்படுற பாதிப்பு தொடர்பாக வெளிக்கொண்டு வந்து அதற்குரிய தீர்வுகளை பெறுவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஒரு சிவில் சமூகமாக பல சவால்களையும் பல நெருக்கடிகளையும் முன்கொடுத்து தான் நாங்கள் இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக இலங்கையின் புலனாய்வு பிரிவினர் என்று கூறுபவர்கள் நாங்கள் வெளிப்படையாக 4 மாவட்டமும் அறிவித்து எழுத்து மூலம் கலந்துரையாடலுக்கு கொடுத்து ஒரு இடத்தை ஒழுங்குபடுத்தி நாங்கள் கலந்துரையாடல் செய்வதற்கு முன்பே புலனாய்வாளர்களின் நெருக்கடி என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. நாங்கள் ஒரு இறமையுள்ள நாட்டில் இருந்து ஜனநாயக வழியிலே செயல்படுவதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கிறார்கள். நாங்கள் எங்கு கூட்டம் கூடி எங்கு மண்டபம் ஒழுங்கு செய்தாலும் அந்த இடத்தில் புலனாய்வாளர்கள் வந்து மண்டபம் வழங்குபவர்களையும் இடம் வழங்குபவர்களையும் மிகப்பெரிய மனவேதனைக்கு உள்ளாக்குகின்றார்கள். நாங்கள் ஒரு சமூகமாக இருந்து இது மிகப்பெரிய சவால். இலங்கையில் நாங்கள் வெளிப்படையாக கூறுறோம், எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, அதாவது வடக்கு மாகாணத்தில் இருக்கிற கடற்றொழிலாளர்கள் படுற பிரச்சனையை வெளிக்கொண்டுவதற்கு கூடினாலும் கூட எங்களுக்கு சவாலாக இருக்கின்றது. அந்த சவாலையும் தாண்டி நாங்கள் வடக்கில் இருக்கிற கடற்றொழிலாளர்கள் இன்றைக்கு பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். வெளிநாட்டு படகுகள் அத்துமீறி வடக்கு கடலில் வருகிறது. தென்னிலங்கை மீனவர்கள் அத்துமீறி வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடற்றொழிலில் ஈடுபடுறார்கள். அதே போன்று அதிகார வர்க்கத்தோடு சேர்ந்து எங்களுடைய வடக்கு கடலை அழிக்கும் சட்டவிரோத செயல்பாடுகள் கூட மிகவும் கனகச்சிதமாக நடைபெறுகிறது. அதே போன்று வடக்கு கடற்றொழிலாளர்கள் என்ற போர்வையிலே மிக பெரும் போதை வஸ்து கும்பல்களை அரசாங்கமும் பெரும் முதலாளித்துவமும் இயக்குவதாக நாங்கள் கருதுகிறோம். இன்றைய தினம் கூட காரைநகரிலே பல கோடி ரூபா கஞ்சா ஒரு பத்தையிலே இருந்து அந்த மீனவர்கள் காட்டி இன்றைக்கு கடற்படையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது கடற்றொழிலாளர்கள் என்ற போர்வையிலே முதலாளி வர்க்கமும் அதிகார வர்க்கமும் இதை செய்யுது. அப்ப இது முழுக்க எங்களுக்கு சவால். அதிலும் குறிப்பாக இந்த போதைக்கு எதிராக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக யாழ்ப்பாணத்திலே பலதரப்பட்டவர்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள். நாங்களும் அதற்கு குரல் கொடுத்து கொண்டே வருகின்றோம். கடற்றொழிலாளர்கள் இந்த போதைக்கு எதிரானவர்கள், போதையை விரும்பாதவர்கள். கடற்றொழில் என்ற போர்வையிலே ஒரு சில பேர் முதலாளி வர்க்கத்தை வச்சு இந்த கடலின் ஊடாக சட்டவிரோத செயல்பாடுகளை, போதை வசை கடத்துகிறார்கள். அதை நிறுத்த வேணும். அப்ப இப்படி நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகள் முழுக்க சவாலாக இருந்தும் எங்களுடைய குரல்கள் செவிசாய்க்கப்பட்டாலும் தீர்வு நோக்கி நகர்வதில்லை. அதிலும் குறிப்பாக வந்து எங்களுடைய வடக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்க ஊடகங்கள் எங்களுடைய பிரச்சினை, மக்கள் எதிர்நோக்கிற பிரச்சனையை வெளிக்கொண்டு வருகிறார்கள், வெளி உலகுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த கருத்துக்கள் வந்து இப்ப கடற்றொழில் சமூகம் அல்லது ஒரு சிவில் சமூகமாக செயல்படுறார்கள்ன்ற கருத்து சரியா, ஒரு கடற்றொழில் அமைச்சு சொல்ற கருத்து சரியா, இதுல உண்மை எது பொய் எதுன்னு ஒரு ஆய்வான ஒரு அறிக்கையையும் இந்த ஊடகங்கள் வெளிக்கொண்டு வர வேணும். உதாரணத்துக்கு நாங்கள் சொல்றோம் என்னென்று கேட்டால், இலங்கையில இப்ப இருக்கின்ற அதிகார பிரச்சனையில வந்து கடற்றொழில் அமைச்சர் சொல்றார், நான் தான் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர், நான் எடுக்கிறது தான் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு முடிவென்று. ஆனால் நேற்றைய முன்தினம் சனிக்கிழமை இலங்கையில இந்த வெளிநாட்டு படகுகள் 2 காங்கேசந்துர கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டது. சனிக்கிழமை மதியம் அவர்களை அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி இருக்கிறார்கள். அப்ப இது எந்த அளவுக்கு ரம இருக்கு? இலங்கை கடல்ல வெளிநாட்டு படகுகள் வந்தால் 2018ஆம் ஆண்டு வெளிநாட்டு மீனவர் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டு கடல்லையே பிடிச்சி காங்கேசந்துறையில கொண்டு வந்து வச்சுட்டு திருப்பி விடுறார்கள். இது அப்ப எப்படி இறமை? இது என்ன நியாயம்? அப்ப கடற்றொழில் அமைச்சரா கடல் தொழிலுக்கு பொறுப்பு, ஜனாதிபதியா பொறுப்பு என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. அதே போலதான் இந்த வடக்கு கடற்றொழிலாளர்கள் இந்த 2018க்கு முன்பு வடக்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருந்தன. இருந்தாலும் வடக்கு கடற்றொழில் சமூகம் ஒற்றுமையா 4 மாகாணம், முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் 4 மாகாணங்களும் ஒரே குரலிலே ஒற்றுமையாக நின்று அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடினார்கள். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. ஏன் என்று கேட்டால், தமிழ் அமைச்சர் ஒரு ஆள் கடற்றொழில் அமைச்சராக இருக்கிறார். அவர் மீனவரை ரெண்டா பிரிவாக பிரித்து வச்சு அவருக்கு ஆதரவான ஆட்கள் ஒன்றையும் அதே போன்று வடக்கில் இருக்கிற கூட்டுறவு அமைப்புகளை கூட பலவீனப்படுத்தி மலினப்படுத்தி அதற்கு தன்னுடைய கட்சி சார்ந்தவர்களையும் ஒரு கட்சியின் பிரதேச சபை வேட்பாளர்களையும் அதில் நியமன உறுப்பினர்களாக நியமித்து அவர்கள்தான் கடற்றொழிலாளர்கள் என்ற பிரச்சனையிலே அவர்கள் ஒரே ஒரு பிரச்சனைக்கு மட்டும் குரல் கொடுக்கின்றார்கள். இந்திய படகுகள் இலங்கை கடல் பரப்புக்கு வருகுதுண்டு. அதை விட உள்ளூர் இழுவை படகு தீவக பிரதேசங்களிலே பல கோடி ரூபாய் சொத்துக்களை அளிக்கின்றது. நேற்று முந்தினால் கூட அனலைதீவு எழுவதீவைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டவருடைய தொழில் உபகரணங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. அப்போ உள்ளூர் இழுவப்படகு தொழில் தடை, சுருக்கு வலை தடை, டைனமேட் தடை, கணவாய்க்குள்ள தடை, கஞ்சா கடத்துகிறார்கள் மீனவர்ன்ற போர்வையில். இதையெல்லாம் அதிகார வர்க்கத்தோடு சேர்ந்து தான் செய்கிறார்கள். அப்போ எங்களுடைய கடல் சூழலையும் கடலையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறிமுறை இல்லை. இன்றைக்கு சர்வதேசம் முழுக்க வடக்கு கடலை நோக்கித்தான் இருக்கு. பாக்கு நீரிணையும் வங்களா விரிகுடாவிலும் இருக்கின்ற இலங்கையின் பெருமதி மிக்க மீன் வங்கிகளை நோக்கித்தான் அவர்களுடைய நகர்வுகள் இருக்குது. அப்போ இதை எப்படி நாங்கள் எதிர்கொள்வது? உதாரணத்துக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பாக எங்களுடைய யாழ்ப்பாண குடா கடல் நீரேரி, இந்த கடல் நீரேரி தனிய கடற்றொழிலாளர்களுக்கு சொந்தம் இல்லை. இந்த யாழ் குடாநாட்டிலே இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அதில் பொறுப்பு இருக்கு, உரிமை இருக்கு. ஆனால் தொழிலில் ஈடுபடுபவர்கள் கடற்றொழிலாளர்கள். ஆனால் கடற்றொழிலாளர்களுக்கு எதிராக இந்த கடலட்டை பண்ண கொண்டு வரும்போது பெரும்பாலான சமூகம் நாங்கள் அதை எதிர்த்தோம். ஆனால் அதிகார வர்க்கம் அதை கனகச்சிதமாக, தமிழருக்கு ஒரு குணம் இருக்கு, அந்த இன்றைக்கும் ஒற்றுமைப்படாமல் எப்படி பிரிக்கிறது என்று அதை சொல்லுவார்கள். தமிழருக்கு ஒரு குணம் இருக்கு, அது தனியே ஒரு நாய்க்குணம் என்ற மாதிரி அவர்கள் அந்த ஒற்றுமையை கடற்றொழில் அமைச்சர் கனகச்சிதமாக பிரித்து போட்டு தான் அந்த கடலட்டை பண்ணையை கடற்தொழிலாளர்களுக்கு கொடுக்க இல்லை. சீனா போன்ற நாடுகளிலே பினாமி பேரிலே முதலீடு செய்தவர்கள், இதிலும் புலம்பெயர் நாட்டிலே இருந்து முதலீடு செய்தவர்கள், புலம்பெயர் நாட்டிலே இருந்து முதலீடு செய்தவர்களை நாங்கள் வர சொல்லுறோம், கடத்தொழிலில் முதலீடு செய்யணும் என்றோம். அதை எங்களுடைய மக்களோடு சேர்ந்த முதலீடாக இருக்க வேண்டும். வெறுமெனவே அரசியல் அல்லது தென்னிலங்கை ஆக்களோடு சேர்ந்து பினாமி பேரிலே அவர்கள் அந்த முதலீடு செய்வது எங்களுக்கு ஆரோக்கியமானதாக தெரியவில்லை. கடந்த வாரம் கூட நாங்கள் புத்தளத்தில் நின்றபோது நோர்வே நாட்டில் இருக்கிற ஒருவர் புத்தளத்துக்கு கோல் பண்றார். குருநகரிலே தனக்கு 20 ஏக்கர்ல பண்ணை இருக்கு, அந்த பண்ணையில அட்டை விளைஞ்சிருக்கு, நீங்கள் போய் கொள்முதல் செய்து வாங்கண்டு நோர்வேல இருந்து கொண்டு. இது எப்படி சாத்தியம்? ஆனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். எப்படி வரவேற்கிறோம்? எங்களோட மக்களோடு சேர்ந்து எங்களுடைய மக்கள் தொழிலில் ஈடுபட்டு அதனூடாக நீங்கள் வருமானத்தை பெறலாம். நீங்க வெறுமனவே அரசாங்கத்தோடு இணைஞ்சு பினாமி பேரில் செய்கிறது வந்து எங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை. அதே போலதான் இந்த கடலட்டை விவகாரம் தொடர்பாக 1.5 வருடங்களாக வடக்கு யாழ் மாவட்டத்தில் தீர்வில்லாமல் தொடர்கிறது. இன்னும் ஒரு எங்களுடைய பிரச்சனையினால் இந்த கடலட்டை வந்து பண்ணைகள் அமைப்பது கொஞ்சம் வேகம் குறைக்கப்பட்டு இருக்குது, ஆனால் நடக்குது. இந்த பண்ணையில் வந்து கடலட்டையால் வருமானம் வருகுதுன்றது அதுக்கு மாற்று கருத்து இல்லை. பண்ணையால் வருமானம் வருகுதுன்று நாங்கள் இங்கே இருந்து கடலட்டையை வடக்கில் முதலீடு செய்து தான் ஏற்றுமதி செய்து டொலசை கொண்டு வந்து இலங்கை அரசாங்கத்தை மீட்கணும் என்றால் இது சாத்தியம் இல்லை. அதே கடலட்டையை அனுப்பிட்டு பதிலாக சீனாவிலேருந்து மீன் இறக்குறார்கள், தலபத்தும் கொப்புராவும் என்ற மீன் இறக்குன்னு. அப்போ இதால் என்ன வரப்போகுது? இறக்குமதி எந்த அளவுக்கு வருகுது, ஏற்றுமதி எந்த அளவு வருகுது? அப்போ எங்களுடைய இயற்கை வளத்தை பாவிச்சு எங்களுடைய மீனவரை நளினப்படுத்துறது தான் இது ஒரு செயல்பாடு. அதிலும் குறிப்பாக சொன்னார்கள் வந்து அந்த சீனாவிலேருந்து இறக்குமதி செய்கிற மீன் இராணுவத்துக்கு, வைத்தியசாலைகளுக்கு போன்ற அரச நிறுவனங்களுக்கு என்று. இவர்கள் இவ்வளவு நாளும் எந்த மீனை சாப்பிட்டவர்கள்? இலங்கையில் கடற்தொழிலாளர் பிடிச்ச மீனைத்தான் இவர்கள் சாப்பிட்டவர்கள். கடந்த 50 60 வருடங்களாக இந்த மீனை சாப்பிட்டவைக்கு இப்போதானே சீனா மீன் கேட்குது இராணுவத்துக்கும் வைத்தியசாலைக்கு. அப்போ இங்கே இருக்கிற மக்கள் அதிலும் கடற்தொழில் அமைச்சு நியாயப்படுத்துகிறார் வந்து இது இலங்கையில் பிடிபடுறது குறைவான மீனாகவும் அறுவடை குறைவான மீனாகத்தான் நாங்கள் இறக்குமதி செய்கிறோம் என்று. இங்கே அறுவடையில் இன்றைக்கு சீனாவில் இருந்து மீன் இறக்குமதி செய்த போது இலங்கை இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் 1 கிலோ சூடையின் விலை 30 ரூபா, கும்பலாவின் விலை 100 ரூபா, 150 ரூபா. அப்போ இதை 250 ரூபாய்க்கு மண்ணெண்ணெயை தந்துட்டு 150 ரூபாய்க்கு மீன் எடுத்தால் எப்படி ஒரு கடற்றொழில் சமூகம் உழைச்சி வாழுறது? எங்களுக்குரிய வாழ்வாதாரம் எப்படி நாங்கள் பெறுறது? அப்போ அரசாங்கம் வந்து தங்களுடைய கஜனாக்களை நிரப்புறதுக்கு உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இனியாவது இந்த கடற்றொழில் ஆளற்ற பிரச்சனையில் இந்த கடலட்டை பண்ண தொடர்பாக எங்களுடைய யாழ் பல்கலைக்கழக கடற்தொழில் பீடத்தில் நான் உட்பட பல தடவை போய் இந்த கடலட்டை சாதகமா பாதகமா அல்லது இது தொடர்பான ஒரு ஆய்வை செய்து அறிக்கையை வெளிப்படுத்துங்கள் என்று கடற்தொழில் பீடத்தில் கேட்டபோது அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்க இல்லை. அது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. நாங்கள் ஒரு சிவில் சமூக அமைப்பாக இருந்து நல்லதா கெட்டதா என்று யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக யாழ் பல்கலைக்கழகத்தை வச்சுக்கொண்டு அந்த கடற்தொழில் பீடத்தினர் இதை செய்ய தயாராக இல்லை. ஏன் என்றது எங்களுக்கு தெரியாது. சொன்னால் நாங்கள் மாணவரை விட்டு அது தொடர்பாக பார்க்கிறோம், இல்லை இதை செய்ய வேணாம் என்று அமைச்சருக்கு தொலைபேசியில் சொல்கிறேன் என்று. அப்போ இதுவாக ஒரு பல்கலைக்கழகம் செய்கிற பிரச்சனை. அப்போ அது உண்மையாக எங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. அதே போல தான் இந்த வடக்கில் வந்து இந்த இருக்கிற கடல் வந்து இன்றைக்கு வர்த்தக வலயமாக்கப்பட்டு பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்பனைக்கு அரசாங்கம் தயார்படுத்தி விட்டுட்டு அதுக்கு வடக்கில் இருக்கிற கடற்தொழிலாளர்களை ரெண்டாக பிரிச்சாச்சு. இப்போ கடல் தொழில் பல்தேசிய கம்பெனிகளுக்கு போனால் இங்கே இருக்கிறவர்களும் சீனாவிலே இருந்து கழிக்கப்பட்ட மீன்களை தான் இங்கே தரம் என்று சொல்லி இறக்குமதி செய்து சாப்பிடக்கூடிய நிலை வரும். அப்போ அதுக்கு இந்த வடக்கில் செய்கிற அபிவிருத்தி, கடலில் செய்கிற அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, தரையில் செய்கிற அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, யாழ் பல்கலைக்கழகங்களோடு கலந்துரையாடி அது இந்த சாதக பாதகங்களை ஆராய்ந்து தான் இந்த அபிவிருத்திகள் மேற்கொண்டால் எங்களுடைய தமிழ் இனமும் தமிழ் பிரதேசமும் கடலும் காக்கப்படுவதும் எங்களுக்குரிய அபிவிருத்தியாக, எங்களுடைய வசதிக்கு தக்க அபிவிருத்தியாக நாங்கள் முன்னேறுவோம். வெறுமனவே ஒரு விமர்சனம் வைப்பார்கள், வடக்கு கடற்றொழிலாளர்கள் இன்றும் OFER படகிலே தான் கடற்றொழிலிலே ஈடுபடுகிறார்கள் என்று. யுத்தத்துக்கு பின்பு எங்களுக்கு எந்த உதவியை இலங்கை அரசாங்கம் செய்திருக்கின்றது? ஒரு பல நாள் படகு கூட இன்று வரைக்கும் வழங்க இல்லை. அப்போ எங்கள்கிட்ட இருக்கிற முயற்சியால் தானே நாங்கள் அதை செய்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்க, மயிலிட்டி துறைமுகத்தை வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு என்று துறைமுகம் புனரமைச்சு கையளிச்சிட்டு அதில் 99% தென்னிலங்கை மீனவர்களும் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு அந்த அதிகாரம் போயிட்டு அந்த கடல் பகுதிக்குள்ளே போகிற என்றாலும் துறைமுக அதிகார சபைக்கு அனுமதி எடுத்து தான் போகணும். அப்போ தென்னிலங்கை மீனவர் தான் அதுக்கு மீனை பிடிக்கிறார்கள். அந்த மயிலிட்டி கடற்தொழிலாளர் அதுக்கு அருகில் அந்த கல்லுக்கையும் குண்டுக்கையும் வச்சு தொழிலில் ஈடுபடுறார்கள். அப்போ இந்த அபிவிருத்தி எப்படி சாத்தியம்? இது அபிவிருத்தி, இப்படியான அபிவிருத்திக்கு எங்களுடைய சிவில் சமூகங்கள் எங்களுடைய பிரச்சனையையும் வடக்கு மக்களுடைய பிரச்சனையாக கருதி இதுக்காக குரல் எடுக்க வேண்டும். வெறுமனவே பார்வையாளராக இருந்து கொண்டு எங்களுக்கே இந்த பிரச்சனை, நாங்கள் இதில் தலையீடு இடாமல் இருந்தால் என்ன, அல்லது இது ரெண்டு சமூகமும் கடற்தொழிலும் கடற்தொழில் அமைச்சரும் இந்த சமூகம் ஏதோ பிரச்சனைப்பட்டு ஒரு தீர்வுக்கு வரவிட்டும் என்று பேசாமல் பெரும்பகுதியான சிவில் சமூகங்கள் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த வடக்கு கடற்தொழிலாளர்களுடைய நிலை. எங்களுடைய வடக்கில் இருக்கிற மிகப்பெரிய வளம் மிக்க கடலை இந்த யாழ் பல்கலைக்கழகம் உட்பட யாழ் புத்திஜீவிகள் ஒன்றிணைந்து இதை கடற்தொழிலாளர்களோடு இணைந்து எப்படி முகாமைத்துவம் செய்வது, எந்த வகையான முகாமைத்துவத்தின் ஊடாக இயற்கை வளங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்வது, பாதுகாக்கலாம். வெறுமனவே அரசாங்கம் நன்னீர் மீன்பிடிக்கு 500 மில்லியன் ரூபாய் என்ற ஒரு மாயையை கொண்டு வந்து முழுக்க பல்தேசிய கம்பெனிகளுக்கு தான் இந்த கடலை கொடுக்கறதுக்கு உரிய முயற்சி நடக்குது. அதிலும் குறிப்பாக இந்த 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க கடற்தொழில் சட்டத்தில் கடற்தொழிலாளர்களுடைய வரைவிலக்கணமே மாற்றப்படுகிறது. கடந்த காலங்களில் கடற்தொழிலாளருக்குரிய வரைவிலக்கணம் கடலை அண்மித்த பகுதிகளில் இருக்கின்ற கடற்தொழிலாளர்கள் அந்த கடலில் தொழில் செய்கிறது அவர்களுக்கு உரித்தானதாக அந்த எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. தற்பொழுது வருகிற புது சட்டத்தில் கடற்தொழிலாளர்கள் என்றால் கடற்றொழில் வாணிபத்தில் ஈடுபடுகின்ற அனைவரும் கடற்றொழிலில் ஈடுபடலாம் என்றும், இந்த கடற்றொழிலில் ஈடுபடுவதற்கு இலங்கையினுடைய பணிப்பாளர் நாயகத்தை சர்வ அதிகாரியாக்கி அவர்கிட்ட அனுமதி எடுத்துன்னு வந்தா சரி, இங்கே சங்கமும் தேவையில்லை, சமாசமும் தேவையில்லை, கடற்தொழிலாளர்களும் தேவையில்லை. கொழும்பில் இருக்கிற பணிப்பாளர் எப்படி அனுமதியை கொடுக்குறாரோ அந்த அனுமதியின்படி வடக்கில் வந்து தொழில் செய்யலாம். இது இனப்பிரம்பல பரம்பலை கூட மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயமான சட்ட திருத்தமாகத்தான் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்திலே கொக்கு தொடுவாய் என்ற ஒரு கிராமமே பறிபோக போகின்றது. இன்று பல பல ஊடகவியலாளர்கள் போய் பார்த்து வந்திருக்கிறார்கள். அங்கத்தான் மக்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கின்றார்கள். காரணம், தென்னிலங்கை மீனவர்கள் வந்து அங்கே அத்துமீறி தொழில் செய்யின. ஆனால் பாராளுமன்றத்தில் கடற்றொழில் அமைச்சர் பேசுகிறார், அப்படி ஒன்றும் எனக்கு தெரியாது, தென்னிலங்கை மீனவர்கள் வருகினியா, நான் அறிய இல்லை என்று. அப்போ இதை நாங்கள் போய் எங்கே சொல்லுறது, ஆர்கிட்ட சொல்லுறது, எப்படி இதுக்கு பிறகு நாங்கள் நியாயத்தை எதிர்பார்க்கிறது? முல்லைத்தீவு மாவட்டம் இன்றைக்கு பெரும்பகுதியான தென்னிலங்கை மீனவர்களாலும் அரசாங்கத்தில் அங்கீகாரம் பெற்ற சட்டவிரோத தொழிலாளர்களாலும் அளிக்கப்படுகிறது. அப்போ எங்கள்கிட்ட வளம் இருக்கு, அந்த வளத்தை பங்கீடு செய்து முகாமை செய்து எதிர்கால சந்ததியினருக்கும் கையளிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடும் தேவைப்பாடும் எங்களுக்கு இருக்கு. இதுக்கு எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இல்லை, இலங்கையில் இல்லை, புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற சிவில் சமூகங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேணும். அதிலும் வந்து குறிப்பாக நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே நாங்கள் சிவில் சமூகத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் பெரும்பாலான சிவில் சமூகங்கள் எங்களுடைய பிரச்சினைக்கோ எங்களுடைய போராட்டங்களுக்கோ ஆதரவு வழங்குவது என்பது மிக குறைவாக இருக்கிறது. அது ஏன் என்னத்துக்கென்று தெரியாது. இருந்தாலும் எதிர்காலத்திலேயாவது எங்களுடைய பிரச்சினை, நாங்களும் இலங்கை யாழ்ப்பாணத்து குடிமக்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் சொந்தமான கடலை எங்களையும் உங்களையும் பிரித்து வெளிநாட்டவர்களுக்கு தாரை வார்க்கும் செயல்பாடு கனகச்சிதமாக நடைபெறுகிறது. இதற்கு சிவில் சமூகத்தோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. கடந்த காலங்களில் நாங்கள் பல முயற்சிகள் எடுத்தாலும் சிவில் சமூகம் என்பது குறிப்பிட்ட சில சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் தான் எங்களோடு ஒன்றிணைந்து இந்த பிரச்சினையை ஊடகங்கள் ஊடாகவும் குறிப்பிட்ட கிராமப்புறங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் ஊடகங்களும் எங்களுக்கு பங்களித்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் அந்த நிலை எங்களுக்கு வெற்றியளிப்பதாக இல்லை. கடற்றொழில் சமூகம் இன்றைக்கு வறுமை நோக்கி நிற்கிறதால அந்த வறுமையின் பிடியில இருந்து ஆர் காசை கொண்டே கொடுத்து அல்லது நிவாரணம் கொடுக்கிறார்கள் என்றால் அதுக்கு தயாராக இருக்கிறார்களே ஒழிய, பெரும்பான்மையான பிரதேசங்களில் வந்து நாங்கள் கடலில் மீன் பிடிச்ச நாங்கள் இனி வாரது வாடகை காத்து நாங்கள் மீன் பிடிச்சு உழைப்போம் என்ற நம்பிக்கையில் ஒரு 60 வயசு கடந்த ஒரு சமூகம் இன்றைக்கும் அந்த கடலை நம்பித்தான் இருக்கு. இந்த கடலுக்கு வெளியில நடக்கிற இப்படியான சம்பவங்கள் அவர்களுக்கு தெரிவது மிக அரிதாக இருக்கிறது. அது ஒரு எங்களுக்கு சவாலாக இருக்கிறது. இன்று நாங்கள் இவ்வளவு பிரச்சனையை கதைச்சாலும் கிராம மட்டத்தில் கரையோர மட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு அந்த பிரச்சனை போய் சேர்வது மிக சவாலாக இருக்கிறது. அந்த சவாலை நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் அந்தந்த கிராமந்தோறும் நாங்கள் போய் புத்திஜீவிகள், சமூக செயல்பாட்டாளர்கள் இணைச்சு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். வெறுமனவே நாங்கள் செயல்படுவதும் நாங்கள் தெளிவுபடுத்துவதும் என்றது எங்களுக்கே சவாலான காரியம். ஒன்று, எங்களுடைய தொழில், எங்களுடைய குடும்ப நிலையை பார்க்க வேண்டும். அதே போன்று பொருளாதார ரீதியிலும் எங்கள் வலுவற்றிருக்கிறதுல ஒரு செயல்பாட்டை முன்கொண்டு செல்வதற்கே எங்களுக்கு சவாலாக இருக்கின்றது. அதிலும் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கள் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே இந்த தொண்டு நிறுவனங்கள், ILO, UNDP போன்ற தொண்டு நிறுவனங்கள் சில மக்களுக்கு விழிப்பூட்டி சில செயல்பாட்டுகளை ஆரம்பித்தாலும் இந்த கொரோனாவுக்கு பின் அப்படியான நிறுவனங்கள் பொது செயல்பாடுகள் இல்லாமல் போனதால் இந்த சமூகத்துக்கு இந்த பிரச்சனைகள் போய் சேருவதில்லை. அதை கொண்டு போய் சேர்க்க வேணும். அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஊடகங்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், புத்திஜீவிகள் ஒன்றிணைந்து சரியானதை கொண்டு போய் சேர்ப்போம். இது பிழை, இது சரியென்று தெளிவுபடுத்தி பிழையானதை அரசாங்கத்துக்கும் சுட்டி காட்டுவோம், மக்களுக்கும் தெளிவுபடுத்துவோம். இதை ஏற்க இயலாது, நாங்கள் ஒன்றுபட்டு ஒரு குடையின் கீழே நாங்கள் குரல் கொடுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாக வேணும். அதுதான் எங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக அமையும். இப்போ இன்றைக்கு வெறுமனவே இன்றைய பொருளாதார நெருக்கடியிலேயே மிகப்பெரிய சவாலாக நடுத்தர குடும்பங்களை எதிர்நோக்கி இருக்கின்றது. இந்த மண்ணெண்ணெய் விலை கூட 250 ரூபா. நாங்கள் 250 ரூபாய்க்கு மண்ணெண்ணெயை வேண்டி தொழில் போய் தொழில் செய்து வந்து எங்களாலேயே வாழ முடியாமல் இருக்கு. அப்போ இந்த திணைக்களங்களில் இருக்கிற அதிகாரிகளும் பொறுப்பு வாய்ந்து எதிர்கால சந்ததிக்கும் இந்த கடல் வேணும், வடகிழக்கிலும் வளமிக்க கடலை விற்கிறதுக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்க வேணும். அதுக்கு சிவில் சமூகம் என்ற ரீதியில் எங்களோடு குறிப்பிட்ட சில பேர் தான் இணைஞ்சிருக்கின்றார்கள்.
ஏனையோரும் இணையணும். உண்மையாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு சில பேர் அப்பப்போது குரல் கொடுக்கிறார்கள், ஒரு சில பேர் சட்டங்களை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய கரிசனை கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையிலே போதாது. ஏன் மௌனமாக இருக்கிறார்கள் அவர்கள்? இன்றைக்கு வடக்கில் கடந்த 2 வருடங்களாக கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக ஊடக வாயிலாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனை பேர், எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கரையோரத்தில் போய் மக்கள்கிட்ட பிரச்சனையை அறிஞ்சிருக்குன்னு, என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்குன்னு, மக்கள் பிரதிநிதிகள் அதைத்தானே செய்ய வேணும். தீர்த்தியலோ தீர்க்க இல்லையோ, ஆனால் பிரச்சனை இருக்கா இல்லையா என்று அறிய வேணும். அறியாமல் இருப்பது கூட எங்களுக்கு ஒரு பலவீனமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய நிலப்பாடாக இருக்கிறது. அதே போன்றுதான் இப்போ தற்பொழுதுதான் நேற்று முன்தினம் தான் யாழ்ப்பாணத்திலே ஒரு சில சட்டத்தரணிகள் எங்களுடைய பிரச்சனைக்கு தாங்கள் சட்ட ரீதியாக ஆதரவு தருவதாக தங்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் கடந்த வாரம் எங்களை சந்தித்து தாங்கள் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு என்ன வகையான ஆதரவும் ஆலோசனையும் வழங்குவதற்கு தான் தயாராக இருக்கிறாராம், எதிர்வரும் காலங்களில் தங்களையும் அழைக்கட்டாம் என்று கூறியிருக்கிறார். உண்மையாக அது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். அதே போன்றுதான் ஏனைய சட்டத்தரணிகளும் இது எங்களுடைய புலம் நிலம் சார்ந்தது, அதாவது தமிழ் கடல் சார்ந்த பிரச்சினைக்கு அனைவற்ற குரலும் ஒற்றுமையும் தேவை. அதிலே சிவில் சமூகம் செயல்பாடும் நாட்டில் இருக்கிற பிரச்சனையோடு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனை முக்கிய பிரச்சனையாக அவர்கள் கையில் எடுக்க வேண்டும். எடுக்க தவறிட்டு எல்லை மீறி பல்தேசிய கம்பெனிகளும் பல் நாடுகளும் வந்து கடல் ஆதிக்கம் செலுத்திய பிறகு நாங்கள் போராடி பயனில்லை. போராட முயற்சி எடுத்தும் அது வெறுமனேவே ஒரு பொய்யான கருத்தாகத்தான் முடியும். அதற்கு முன் காப்போம் எங்களுடைய கடலை. இந்த 2024 ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பல்தேசிய நாடுகளுக்கும் பல்தேசிய கம்பெனிகளுக்கும் அரசாங்கம் கனகச்சிதமாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் விற்பதற்கு தயாராகி விட்டார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், சட்டத்தரணிகள், ஏனைய சிவில் அமைப்புகளும் வடக்கு கடற்றொழிலாளர்களோடு கைகோர்க்க வேண்டும் என்ற தயவான கோரிக்கையை நாங்கள் உங்கள் முன் விடுகிறோம். கடல் எங்களுக்கு மட்டும் சொந்தமில்லை, உங்களுக்கும் சொந்தம் இருக்கு, உரிமை இருக்கு. அதிலே கடல் தொழிலில் ஈடுபடுபவர்கள் இன்றைக்கு நாங்களாக இருக்கின்றோம். அதனை மாற்றி பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்பதற்குரிய செயல்பாட்டுக்கு நீங்கள் ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். குறிப்பாக எங்கிருந்து அட்டையை கொண்டு போய் சீனாக்கு ஏற்றுமதி டொலர்ஸ் வருகிறது என்று கருத்தை பல இடங்களில் சொன்னாலும் அதற்கு நிகராக சீனாவில் இருந்து மீனை இறக்குமதி செய்கிறார்கள். உள்ளூரிலே நாங்கள் பிடிக்கப்படுற மீன் விற்க இல்லாம கடற்தொழிலாளி கடற்தொழிலை விட்டு அந்நியப்பட்டு கூலி தொழிலுக்கும் புலம்பெயர் நாடு நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் திட்டமிட்டு செய்கின்றது. இந்த திட்டமிட்ட செயலில் இருந்து கடற்தொழிலாளர்கள் எங்கள கடலில் நாங்கள்லாம் தொழில் செய்வோம் என்ற உரிமையோடு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல வழிவகுக்க வேண்டும். கடற்றொழிலாளர்கள் என்ற ரீதியிலே வடக்கு மாகாணம், முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இணைந்து சிவில் சமூகமாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் எங்களுக்கும் அது மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் ஒரு கூட்டத்தை யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்தில் கூடுவதாக இருந்தால் கூட ஒரு தனியார் விடுதியை நாட வேண்டியதாக இருக்கு. இல்லை ஒரு இடமில்லாமல் வாடகைக்கு இடம் எடுத்து தான் அந்த கூட்டங்களை நாங்கள் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் எதிர்காலத்தில் கிழக்கு மாகாணத்தையும் இணைச்சு இந்த தமிழருடைய கடலை காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்கின்றோம். அந்த முயற்சியை கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு பொருளாதாரம் ஒரு சவாலாக இருக்கிறது. அதே போன்று துறை சார்ந்தவர்களோட ஆலோசனை எங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படுகிறது. அந்த ஆலோசனையின் ஊடாக ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் ஆக்கபூர்வமாக, எழுத்துப்பூர்வமாக, நியாயமான முறையிலே எதிர்கொள்வதற்கு எங்களை தயார்படுத்த வேண்டும். அதை எங்களுடைய கிராமப்புற கடற்றொழிலாளர்களுக்கும் அதை இணைக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு கூட்டம் கூடுனா கூட எங்களோட நெருக்கடி சூழ்நிலையால் ஒவ்வொரு சங்கத்திலேயோ ஒரு சமாசத்திலேருந்து ஒரு ஆளைத்தான் அழைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கனபேரை அழைச்சி சொல்லக்கூடிய நிலையில நாங்கள் இல்லை, எங்களால் அது கொண்டு போக முடியாமல் இருக்கிறது. இப்போ ஒரு சங்கத்தில் தலைவர் போய் அதை அந்த சமூகத்துக்கு சொன்னா தான் தெரியும், இல்லாட்டி அவர்களுக்கும் தெரியாது. அப்போ அதை வந்து கிராம மட்டங்களிலே இந்த கலந்துரையாடல்களை, இந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்கு எங்களுக்கு பொருளாதார ரீதியிலும் நெருக்கடி இருக்கின்றது. புத்திஜீவிகள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் ஆக்கபூர்வமாக எதிர்ப்பதும் இல்லாமல் நியாயபூர்வமான திட்ட முன்மொழிவுகளை நாங்கள் அரசாங்கத்துக்கு வைப்பதற்கு கடற்றொழில் சமூகத்தை தயார்படுத்த வேண்டும். அதே போன்று இந்த சட்டங்கள் வரும்போது கண்ணை மூடிக்கொண்டு இருந்துவிட்டு சட்டம் எங்களுடைய தலைக்கு மேல் வந்த பிறகு நாங்கள் கிளர்ந்தெழுந்து பிரயோசனமில்லை, அதை வரமுன்னே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாடும் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு எங்களை வடக்கில் இருக்கிற இந்த கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் அன்னளவாக 110 இருக்கின்றது, 90க்கும் மேலே செயல்படு நிலையில் இருக்கின்றது. இந்த 90ஐயும் இணைச்சு வடக்கு கடற்றொழிலாளர்களின் சிவில் சமூகமாக நாங்கள் செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தலாம். அது இணைக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய சவால் வந்து இந்த பொருளாதார நெருக்கடி இருக்கு. அந்த சவாலை நாங்கள் எப்படி முன்கொண்டு போவது என்பது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்க இருந்தாலும் அதை நாங்கள் சிவில் சமூகமாக அந்த கிராமப்புறங்களுக்கு சென்று அந்த கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களுக்கு கூட சென்று அவர்களுக்கு தெளிவூட்டி அவர்களையும் ஒரு ஆளுமை மிக்க சமூகமாக நவீன மீன்பிடி நோக்கி, சூழலுக்கு பாதுகாப்பான நவீன மீன்பிடி நோக்கி நகர்த்த வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு தான் இருக்கு. வெறுமனே வருகிற எல்லாத்தையும் நாங்கள் எதிர்க்கிறோம், அது வேணாம் இது வேணாம் என்று சொன்னாலும் நாங்கள் அப்படி சொல்லாமல் எங்களுக்கு நவீன மீன்பிடித்துவத்தை எங்களுடைய கடலுக்கு எங்களுடைய சூழலுக்கு பொருத்தமானதை நவீன முறையிலே அவர்களுக்கு திணிக்க வேண்டிய பொறுப்பும் பல்கலைக்கழகத்துக்கு இந்த துறை சார்ந்த பீடத்துக்கும் இருக்கின்றது, திணைக்களங்களுக்கும் இருக்கின்றது. திணைக்களங்களும் அரசியல் பேதம் கழிஞ்சு அரசியல் பேதங்கள் இன்றி கடற்றொழிலாளர்கள் அவர்களை ஆளுமை மிக்க சமூகம் நவீன தொழில்நுட்பத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதற்கு திணைக்களங்கள் ஆதரவு வழங்க வேண்டும், புத்திஜீவிகள் ஆதரவு சமூக செயற்பாட்டாளர்கள் ஆதரவு தந்தும் கிராமப்புறங்கள் தோறும் இதை செய்யும் போதுதான் கடற்றொழில் சமூகம் கட்டி வளர்க்கப்படும். இல்லையெனில் இந்த அரசியலினால் கடற்றொழில் சமூகம் காணாமல் போகக்கூடிய, சிறு மீன்பிடியாளர்கள், பாரம்பரிய மீன்பிடியாளர்கள் இல்லாமல் போகும் ஒரு நிலை வரும். அதை புலம்பெயர்ந்த தமிழர்கள் வடக்கு தமிழர்களோடு சேர்ந்து எங்களுடைய கடற்றொழிலிலே நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். உங்களுடைய நேரடி முதலீடாக இருக்க வேண்டும். பினாமிகளின் பேரிலே முதலீடு செய்வது ஆரோக்கியம் இல்லாத ஒரு செயல்பாடாக இருக்கும். நீங்கள் நேரடியாக ஆழ்கடல் மீன்பிடியை, நவீன மீன்பிடித்துவத்தை இந்த வளர்ப்பு திட்டத்திற்கு எதிராக அல்லது இந்த வளர்ப்பு திட்டம் வடக்கு கடலுக்கு தோதானதா, பொருத்தமானதாக இல்லாததை அரசாங்கம் திணிக்கிறது. அந்த திணிப்பிலே இருந்து கடலை, கடல் சமூகத்தை காப்பாற்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற செய்திதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.